ஹாய் நண்பர்கள் எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி என்னாச்சுன்னு தெரில, என்னோடய லைவில் ஒரே பிரச்சனையாக இருக்குது, நெட்வொர்க் இஷ்யூ. ஓகேங்களா? எல்லோரும் எப்படி இருக்கீங்க மக்களே சொல்லுங்கள். ஹாய் நண்பர்களே. ஸ்மைல் அண்ட் பிரிக்கோ what gap and அக்கா, ஒரே நெட்வொர்க் இஷ்யூ. இப்போ தெளிவாக தெரியுதா? லைவ் கட். ம் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் போடு. இந்த வெளியே வந்து பேசிகிட்டு இருக்கேன். மணிக்கேரளா ஹாய்மா. சேட்டா சொல்லுங்கள். சேட்டா ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் போடுங்க, ரெண்டு லைக்கு தட்டுங்க. ம் now clear. Thank you so much. Anilkumar எங்கே இப்போ? வீட்டுக்கு வெளியே. லைக் டைம் போட்டிங்களா? Thank you so much. Anilkumar ஹாய்மா, இனிய காலை வணக்கம். ஸ்க்ரீன் டபுள் டச் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனில்குமார் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க சொல்லுங்கள். Your hair style is super அக்கா. சூப்பரா? நான் ஹேரை இங்கே வச்சுருந்தேன், நீ தான் அது டாப்பாக முடியும்னு சொன்னேன், அதனால் தூக்கி மேலே வச்சுட்டேன். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போடுங்க. என்ன செய்ய இதயம் எங்கே போகுது? வாங்க அப்போ இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஸ்க்ரீனை டபுள் டச் லைக் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரே ஒரு லைக்கில் தான் இருக்குது, சேட்டை லைக் முடியல என்ன ஒரு பிரச்சனையால் ஒரு பிரச்சனையால் சரி பார்க்கலாம். என்னாச்சுமா இப்போ ரெண்டு ஒன் வீக்காக ஒரே நெட்வொர்க் பிரச்சனை, ஜியோ நெட்வொர்க் இஷ்யூ ஆகியனக்கா. மறுபடியும் சோதனை, ரொம்ப சோதனை பண்ணுது கடவுள். மணியண்ணா நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஸ்க்ரீனை டபுள் டச் லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் போட்டேம்மா, thank you so much. என்னாச்சு இப்போ? ஓகே, ம் ஏதோ போகுது மக்களே. சொல்லுங்கள் மக்களே. மணிமாற சாரி ராஜ், இனிய காலை வணக்கம். இன்னும் இல்லை அப்பு ப்ரோ. பிரியா பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி காப்பி குடிச்சாச்சா? குடிக்கல, தான் குடிக்கணும். இந்த ஊர் அக்கா? தூத்துக்குடி மாவட்டம். அப்படி ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். கோயம்புத்தூரா? Okay okay good. இப்போ okay, thank you so much. Gopal ஹாய்மா, இனிய காலை வணக்கம். அப்படி ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கோபால் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்கள். பசங்க எங்கள் அக்கா இருக்காங்க நித்யா, ரெண்டு குழந்தைங்க எனக்கு. டுடே ஸ்பெஷல் அக்கா. டுடே ஒரு ஸ்பெஷல் கிடையாது. இன்னைக்கு புதன்கிழமை தானே, மீன் குழம்பு அதுதான் ஸ்பெஷல். சுபாம் வாங்க, இனிய காலை வணக்கம். ஆமாம், மேகமூட்டமாக இருக்குது. நமக்கு எதுக்கு தான் வருது இந்த சோதனை? விஜய் ஹால் ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணுங்கள். இது வந்து அண்ணாச்சியா? ஆர்டிஆர் ஹாய் அக்கா, ஹாய்மா. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் போடுமா ஆர்டிஆர். விஜய் வாங்க. யாருன்ட்டு தெரியுதா? இனிய காலை வணக்கம் தங்கம். ஐயோ, இது வெளியூர்லேருந்து வெங்கடேசன். சிங்கப்பூரா இல்லாட்டி சிங்கப்பூர்னு நினைக்கிறேன். வெளியூர்லேருந்து பேசுகிறீங்க. ஆனால் அது மட்டும் எனக்கு.